வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி முப்பத்தி மூன்று, தூய்மையான காற்றை சுவாசியுங்கள். இந்த தூய்மையான காற்றுங்கிறதுல அத்தனை மருத்துவ குணங்கள் உள்ளதுங்க. இன்னைக்கு வரக்கூடிய எல்லா விதமான ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கும் முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நல்ல தூய்மையான சுவாச காற்றை வந்து சுவாசிக்காதது தான். இதனால் வந்து நம்ம வாழ்க்கையில் பல நேரங்களில் ஆரோக்கிய பிரச்சனைகளும் மன அழுத்தமும் ஒரு விதமான மன சோர்வும் வருது. ஸோ இதிலிருந்து தற்காத்து கொள்ளணும்னா, நம்ம ஆரோக்கியம் என்னைக்கும் நீடித்து நிலச்சி இருக்கணும்னா, ஆரோக்கியமுள்ள வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் நம்ம தூய காற்றை சுவாசிக்கிறதுக்கு டெய்லி ஹேபிட்ஸாக சில விஷ விஷயங்களை வைத்து கொண்டால்தான் வந்து நம்ம ஆரோக்கியம் நிலைத்து நீடிக்கும். அப்போ இந்த தூய காற்றை எங்கிருந்து பெறுறது, எப்படி பெறுறது, எந்த மாதிரி நம்ம வாழ்வியல் முறையில் இந்த தூய காற்றை வந்து சுவாசிக்கிறதுக்கு என்ன செய்யலாம், அதனால் உடலுக்கு என்ன நன்மைகள்ங்கிறத பார்ப்போம். இப்போ தூய காற்று தாங்க உடலுக்கே வந்து மொத்த சக்தியும் கொடுக்குது. இந்த தூய காற்று ஆக்சிஜன் உள்ளே போக போகத்தான் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பும் தன்னை புதுப்பித்து கொள்ளும். ஒவ்வொரு உறுப்புலையும் உள்ள வந்து திசுக்கள் இருக்குங்க. அந்த திசுக்கள் வந்து ஆக்சிடேஷன், ஆக்சிஜனேற்றம் அடையணும். அப்போ அந்த ஆக்சிஜனை, நல்ல ஆக்சிஜனை உள்ள செலுத்தும் போது தான் அது கழிவுகளை, கார்பன் டை ஆக்சைடுன்னு சொல்லக்கூடிய கழிவுகளையும் கழிவு நீர்களையும் வெளியேற்றும். அப்போ கார்பன் டை ஆக்சைடும் கழிவுகளும் வெளி வெளியேறினால்தான் உடல் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். சரியான விதத்தில் எல்லா உறுப்புகளும் செயல்படும். இன்னைக்கு வண்டி வாகனங்கள், பொல்யூஷன், அப்புறம் வந்து ஒரு கன்ஜஸ்டடு வீடு வாசல், மக் மனிதர்கள் வந்து நெருக்கமாக இருக்கிறது, இதனால் வந்து பொல்யூஷன் அதிகமானதுனால சுத்தமான காற்றுங்கிறது குறைஞ்சு போச்சுங்க. இந்த சுத்தமான காற்று குறைந்ததுனால வரக்கூடிய ஆரோக்கியம் இல்லாத தன்மை அதிகமாக இருக்குது. இந்த ஆரோ ஆரோக்கியம் இல்லாத தன்மையினால் உலகம் பூரா பல வியாதிகளுக்கு உட்பட்டு இருக்கிறோம். நீங்கள் டிவிகளில் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு